வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்போ நம்ம ரெண்டு குறள் பார்த்துட்டோம். மூணாவது குறள் 29வது குறள், 27, 28, இப்போ 29. அதுலயும் அவர் சொல்றாரு பாருங்க, இரத்தலின் இன்னாது, அதாவது இறக்கிறதுங்கிறது ரொம்ப கொடுமையானது, துயரமானது, வருத்தம் தரக்கூடியது, நம்முடைய தன்மானத்தை அப்படியே பறிப்பது. நாம ஏன் பிறந்தோம், இந்த வாழ்க்கையை இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி நினைச்சு வருந்தி வருந்தி சாகக்கூடிய ஒரு நிலைதான். எனக்கு ஒண்ணும் இல்லையா, ஏதாவது போடுங்க. எத்தனையோ நீங்க பாத்தீங்கன்னா பெண்கள் ஆண்கள் ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல, ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல, ஐயா ஏதாவது கொடுங்க ஐயா. ஆக இது வந்து அவன் வந்து எல்லாம் வயிறு பசி. இன்னைக்கு வந்துட்டு இறத்தல் கூட வந்துட்டு இன்னைக்கு வந்து ஹம்பக், அது வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, ஒரு தொழிலாக கூட இன்னைக்கு வந்து ஆகி போச்சுன்னு சில சினிமா படங்களை கூட அதை எடுத்து காமிக்கிறாங்க. அப்படின்லாம் வந்துக்கிட்டு அது ஒரு சிண்டிகேட் மாதிரிலாம் இன்னைக்கு செயல்படக்கூடியதா இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இறப்பது என்பது அவ்வளவு ஒரு நம்மை அப்படியே நொறுங்க வைக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதான் அவர் சொல்றாரு, இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். அப்ப அவர் சொல்றாரு, இரத்தலின் இன்னாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இரத்தலின் இன்னாதுங்கும் போது வேற எதையோ சொல்ல வர்றாரு, அதை விட கொடுமையானது ஏதோ இருக்கு போல அப்படின்னு சொல்லி நாம ரெடி ஆயிருந்தோம். சரி, இரத்தலோட ஏதோ ஒண்ணு கொடுமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, மன்ற நிரப்பிய, வீட்டுல எல்லாம் இருக்கு, நல்ல செல்வம் இருக்கு, 10 ஏக்கரா விதப்பாடு இருக்கு, வாழைத்தோட்டம் இருக்கு, மாத்தோட்டம் இருக்கு, தென்னந்தோப்பு இருக்கு. ஒரு பக்கத்துல வீட்டுல வந்து தேங்காய் கிடக்கு, மாங்காய் கிடக்கு, அதுக்கப்புறம் வந்து வாழைத்தார் கிடக்கு, எல்லாம் வித்துட்டு வந்து இதுக்கு வந்து ஒரு லட்சம், இதுக்கு ஒரு 5 லட்சம், இதுக்கு ஒரு 10 லட்சம் இப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் வருது. வந்து சேருது பணம். இது வந்து இதில் போடுறாங்க. பிறகு அதுக்கப்புறம் ஆட்களை வச்சு அவ்வளோத்துக்கும் திருப்பி அடுத்த இதுக்கு போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் அரிசி ஒரு பக்கத்துல நல்லா இருக்கு, நல்லா வேலையாட்கள் வந்து பொங்கி சாப்பிட்றாங்க. நமக்கு ஒரு நல்ல சாப்பாடு வருது. நல்ல டேபிள்ல வந்து ஒரு அருமையான சாப்பாடு, நல்ல 2-3 வேலைக்காரங்க இருக்காங்க. அதனால காலையில வந்து நல்ல சாப்பாடு கொடுத்தாங்க. நல்ல இந்த எனக்கு கூட தெரிஞ்ச ஒரு ஆளு இந்த தூத்துக்குடி மாநகரத்துல அவர் வந்து கொஞ்சம் சாதாரணமாக இருந்த பையன்தான். அவர் வந்து திடீர்னு என்னன்னா நல்லா வட்டி கிட்டி கொடுத்து ஒரு பெரிய அளவுல பணக்காரர் ஆயிட்டார். அவர் வீட்டுல வந்து அவருடைய சாப்பாடு என்ன அப்படிங்கிறத ஒரு தடவை ஒரு நண்பர் வந்து சொன்னார். அது என்னன்னா, அவர் வீட்டுல வந்து எப்பவும் எல்லா கறிகளும் இருக்குமா. அவர் வந்தாருன்னா கருவாட்டு கறி வேணும்னா சாப்பிடுவார், அப்படி இல்லை இந்த கறி குழம்பு சாப்பிடணும்னா சாப்பிடுவாரு, இல்லை நமக்கு சிக்கன் சாப்பிடணும்னா சாப்பிடுவாரு, இல்லை மூளை ரோஸ்ட் பண்ணி வச்சா சாப்பிடுவாரு, ஆட்டுக்கால் சூப்பு வந்து பண்ணி வச்சிருந்தா அதை இது பண்ணுவாரு, ஒரு இட்லி சட்னி சாம்பார், அதுக்கப்புறம் ஒரு சக்கரை பொங்கல், ஒரு கேசரி, இப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி நிறைய டிஷ்ஷஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்புறம் அப்படி போனோம்னா இன்னைக்கு என்ன சாப்பாடு அப்படின்னு நீங்க வந்து பணக்காரங்களுடைய வீடுகளில் போய் நீங்க பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அவங்களுடைய சாப்பிடக்கூடிய முறைகள் எல்லாம். அப்போ இன்னைக்கு என்ன சரி ரைட், நீ அந்த ஒரு ஒரு இட்லி வை, கொஞ்ச நேரம் அந்த கேசரி வை, கொஞ்சம் இந்த சக்கரை பொங்கல் வை, அப்புறம் அந்த கேக்கில் கொஞ்சம் கொண்டா, இப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சாப்பாடு. இப்ப அவரு சொல்றாரு, இரத்தலின் இன்னாது என்னையான்னு கேட்டா, மன்ற நிரப்பிய வீடு பூரா நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எல்லாம் வந்து அவன்கிட்ட இருக்குது, தாமே தமியராக உணர், தாமே தமியர் உணர். இவன் அவன் ஒருத்தன் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அவன் ஒருத்தனா என்ன, அவன் அவன் பொண்டாட்டி, அவன் பிள்ளைகள், அவன் சொந்தக்காரங்களை வேணாலும் யாரும் வருவாங்க. ஆனா இப்பெல்லாம் பணக்காரங்க வீடுகளுக்கு எந்த சொந்தக்காரங்கள் வர்றதில்லை, இவங்க அவங்கள மதிக்கிறதே இல்லை, இவங்களை பார்த்து அவங்க போறதே கிடையாது. எவன் வீட்டுக்கு வந்தாலும் எப்ப வா வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கெல்லாம் எந்த பொண்ணும் இப்ப கிடையாது.
அப்போ இவன் உட்கார்ந்து தானே தனியா உட்கார்ந்து அவன் மட்டும் சாப்பிடுறான். அவன் அவன் பெண்டாட்டி பிள்ளையில முன்ன சாப்பிடுறான். இது வந்து இரத்தலின் இல்லாதுங்க. ஏய், பிச்சை எடுக்கிறத விட கேவலமான காரியங்களப்பா இது, கஷ்டமாச்சப்பா. என்ன அர்த்தம்னு நீ நினைச்சு செய்யற? இப்படி வந்துக்கிட்டு யாரும் யாருக்கும் எதுவும் கொடுக்காம நீனே ஒத்தையில வச்சு அமுக்கு சொல்லுவோம்ல, ஒத்தையில வச்சு அமுக்கிக்கிட்டு இருக்கான் அப்படிம்பா. அப்படியே அந்த ஒத்தையில வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, இது வந்து இரத்தலின் என்ன மன்ற நிரப்பிய தாமே தமியர் உடல், தன்னை தனியாக தான் மட்டும் உண்பது இறப்பதை விட ஒரு இரத்தலின் இல்லாத அதை விட அது கொடுமையான ஒரு இப்படிலாம் நீ செய்யாத. இந்த மாதிரிலாம் வந்து உங்க வாழ்க்கைகளை பற்றி ரொம்ப எப்படிப்பட்ட வாழ்க்கைகளை நமக்கு அவங்க காமிச்சாங்க. நாம அப்படி இருந்திருக்கோம். அந்த இதெல்லாம் வந்து நாம பின்பற்றாம இன்னைக்கு நாம எப்படியோ போய் எப்படியோ வாழ்க்கை வந்து இன்னைக்கு வந்து மக்கள் வந்து வாழ்றதுங்கிறது எப்படியோ வாழ்ந்து ஏதோ வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த உலகத்தையே வந்து இன்னைக்கு நீங்க வந்து யோசித்து பார்க்கும் பொழுது ஒட்டு மொத்தமா வந்து எல்லாம் வந்து தவறான ஒரு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அது ஒரு இண்டிவிஜுவல் லைஃப்ல வந்து நீங்க பார்க்கும் பொழுது இன்னைக்கு இந்த மூணு இதுகளையும் நீங்க பார்க்கும் பொழுது அந்த அந்த ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கள் தாம் உடைமை வைத்திலக்கும் மண்கணவர். இது ஒரு சாதாரண ஒரு குடும்ப வாழ்க்கை. அதுக்கப்புறம் வந்துகிட்டு பார்த்தும் அறியவனை பசி துன்பம் பசி என்னும் தீப்பிணி தீண்டல், எல்லாத்துக்கும் வந்து பங்கு வச்சு சாப்பிடுறது. அடுத்தாப்புல வந்துகிட்டு இரத்தலை விட நமக்கு கஷ்டமானது தாமே தமியர் உணல், நீ ஒத்தையில வச்சுக்கிட்டு அமுக்கிறது. ஆக இப்படிலாம் பார்க்கும் பொழுது இந்த எப்படிப்பட்ட வாழ்க்கைகளெல்லாம் இருந்தது, ஏன் எதனால இன்னைக்கு வந்து ஒரு 50 வருஷம் என்னுடைய வாழ்க்கையில ஒரு 75 வருஷத்துக்கு முன்னால உள்ளது, அதுக்கப்புறம் அதுக்கும் முன்னால உள்ள வாழ்க்கைகளெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது ஏதோ வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கிற மாதிரி தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு ஒழிய, ஆனா இந்த அளவுக்கு வந்து இந்த உலகம் வந்து இப்படி வந்து விரிவடைஞ்சு போகல. அப்படியே வந்து அந்த அப்படியே விரிவடைஞ்சு போய்கிட்டு இருக்கு. அவங்க இப்போ நீங்க அமெரிக்கன்ஸ் எடுத்து நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து உலகத்தை விரிச்சு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இது இவ்வளவு வந்து எதுக்கு? இந்த உலகத்துல எல்லாருக்கும் ஒரு நல்ல வாழ்வளிக்கிறதுக்கு இப்ப இருக்கக்கூடிய செல்வம் வந்து இதை வந்து ஒரு இத மாதிரி ஒரு 2-3 மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு செல்வம் இந்த உலகத்துல இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்துகிட்டு அப்படி இருந்தாலும் இது வந்து இன்னும் நாம விரிவடைஞ்சு பெருக்கிக்கிட்டு செய்யறோம். ஏன்? அதனால எல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது முன்னால இருந்த அந்த உலகத்துக்கும் இந்நாள்ல இருக்கக்கூடிய இந்த உலகத்துக்கும் இதுல வந்து மக்கள் வந்து ஏதாவது வந்து ஒரு பெரிய அளவுல வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல கருத்துக்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு, மக்களுக்கு வந்து போதிக்கக்கூடிய அளவுக்கு, ஒரு நேர்மையை சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படிலாம் மக்கள் வந்து முன்னேறி வந்திருக்காங்களா பார்த்தா அதுல இல்லை. எத்தனை வார் வந்துட்டு, First World War, Second World War, Third World War எப்பவும் வரலாம். ஆக எல்லாம் இருக்கு. எதுலயும் வந்து எந்த முன்னேற்றமும் எதுவும் கிடையாது. பெர்ட்ராண்ட் ரசல் வந்து இந்த உலகத்துல வந்து வார நிப்பாட்டுறதுக்கு அவர் என்ன முயற்சி செய்தாரோ இன்னைக்கு பெர்ட்ராண்ட் ரசல் இல்லை. ஆனா அந்த வார் வந்து இன்னைக்கு பெர்ட்ராண்ட் ரசல் இருந்தாங்கன்னா அந்த உக்ரைன் இந்த ரஷ்யா போருக்கு அதுக்கு இன்னைக்கு வந்து இந்த ட்ரம்ப் பண்றதுக்கு ஏன் அந்த பெர்ட்ராண்ட் ரசல் வந்து எவ்வளவு தலையிடுவார். இன்னைக்கு பெர்ட்ராண்ட் ரசலுடைய அந்த யூகே அவங்க இன்னைக்கு வந்துகிட்டு ட்ரம்ப்பை ஆதரிக்க மாட்டேன்ட்டாங்கல்ல. அட போயா நீ வேற அப்படின்ட்டாங்கல்ல. நாங்க வந்துகிட்டு உக்ரைனை வந்து நாங்க ஆதரிப்போம். இவங்க ஆதரிச்சுட்டு இருந்தவர் திடீர்னு ரஷ்யா பக்கம் தப்பிட்டாரு. அவங்க இப்படிலாம் நீங்க பார்க்கும் பொழுது நிலைமை வந்து எந்த நிலைமையுமே வந்து இதான்.
எல்லா வாழ்க்கை முறையும் இப்படியே தான் இருக்கு. ஆகவே நண்பர்களே, இது வந்து என்ன நம்ம சொல்றதுன்னு தெரியல. இந்த மாதிரிலாம் நம்ம வந்து இந்த திருக்குறள்ல உள்ள இந்த குறள்ல உள்ள இந்த வாழ்க்கை முறைக்கு நம்ம வரணும். சரி நண்பர்களே, ஆமா, அடுத்தால என்ன சொல்றாங்க, கடைசியாக என்ன சொல்றாங்க. அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.